வந்தே மாதரம். இது மயிலாப்பூர் பிஎஸ்ஐ ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அதில் மெட்ரிக் ஸ்கூல், மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, அப்புறமா ஜென்ரல் தமிழக அரசு ஸ்கூல், அந்த மாதிரி ஒன்று மூணு ஸ்கூல் அங்கே நடக்குது. எப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது பெரிய கிரவுண்டு உண்டு. அது கபாலி கோயிலுக்கு சொந்தமானது. ரொம்ப காலமாக நான்லாம் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அங்கே கிரிக்கெட் விளையாடிருக்கேன், ஃபுட்பால் விளையாடிருக்கேன், ஹாக்கி விளையாடிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு ரெண்டு வேலி போட்டு அந்த பள்ளி அந்த கிரவுண்டை மறிச்சிட்டாங்க. யாரையும் அலோவ் பண்ணுறது இல்லையா. அலோவ் பண்ணிட அலோவ் பண்ணுறாத மட்டும் இல்லாமல் அது சொந்தமானது, யாராவது உள்ளே போனீங்கன்னா சட்டப்படி குற்றம் அப்படின்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எவன் உள்ளே போகிறான்னு தெரியல. இப்போ எதற்காக இந்த சின்ன வீடியோனா, விளையாட்டில் சாதனை படைக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு இடஒதுக்கீடு. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவுக்கு பின் ஐஐடி இயக்குனர் காமகோடி செய்தியாளர்களிடம் பே கூறியதாவது: விளையாட்டில் சாதனை படைப்பது என்பது என்பது மிக மிக கடினம். வெற்றி தோல்விக்கான ச வெற்றி தோல்வியை சகித்துக் கொள்ளும் தன்மையை மக்களுக்கு விளையாட்டு வழங்கும் வழங்குகிறது. எனவே விளையாடவும் விளையாட்டில் ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மற்றும் ப்ளஸ் ஒன், ப்ளஸ் டூ தேசிய அளவில் ஒரு பதக்கம் மற்றும் சர்வதேச அளவில் கலந்து கொண்டிருந்தால் சென்னை ஐஐடியில் அவர்களுக்கு பிடெக் படிப்பில் சீட் தரலாம் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் ஜேஇஇ ரேங்க் லிஸ்டில் இருக்க வேண்டும். அவர்களுக்கு சிறப்பு விளையாட்டு ஒதுக்கீடு தரலாம் என திட்டமிட்டுள்ளோம். இது குறித்து அறிவிப்பு சில நாட்களில் வெளியே வரலாம். இவ்வாறு அவர் கூறினார். ஆனால் இருக்கிற கிரவுண்டு பிஎஸ்சி ஸ்கூல் கிரவுண்டில் பசங்களை விளையாட விட மாட்டேங்கிறாங்க. அவங்க விளையாடினா தானே பையன் இவர் சொன்ன மாதிரிலாம் ஐஐடியில் படிக்க முடியும். அதனால் திராவிட மாடல் திமுக அரசு அறநிலையத்துறையை உடனடியாக அந்த ரெண்டு வேலியை எடுத்துகிட்டு அங்கே பசங்களை விளையாடுறதுக்கு கொடுங்க. வேறு ஏதாவது திட்டம் கிட்டம் போட்டு லூலு மாலு, கீழு மாலு, மேலு மாலுலாம் வரப்போகுது. பசங்களை விளையாட விடுங்க. இல்லைன்னா ஜெபமணி ஜனதா சார்பாக ஒரு போராட்டம் விரைவில் நடக்கும். மிக மிக மிகப்பெரிய ஒரு போராட்டம் விரைவில் நடக்கும். ஜெய்ஹிந்த்.